மக்களவை தேர்தலை முன்னிட்டு கோவையில் ஆம் ஆத்மி கட்சியின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் ஆம் ஆத்மி கட்சியின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஜோசப் ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கோவை மாவட்ட தலைவராக டேனி சிங், மாவட்ட செயலாளராக சார்லஸ் ஆண்டனி ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச் செயலாளர், மாநிலம் முழுவதும் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் கோவை மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவில் ஆம் ஆத்மி கட்சி இந்திய கூட்டணிக்கு ஆதரவை தெரிவிப்பதாகவும், தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவிற்கு முழு ஆதரவை கொடுப்பதாக தெரிவித்த அவர், பாஜகவின் ஊழல் மற்றும் மதவாத சக்தியை அழிக்க இந்த கூட்டணிகள் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் பதட்டமான வாக்குச்சாவடிகளை தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும் என தெரிவித்த அவர், தேர்தல் குறித்த பொதுமக்கள் புகார் தெரிவிக்க நிரந்தர எண்களை உருவாக்க வேண்டும் எனவும், வாக்கு செலுத்திய பின்பு வாக்கு இயந்திரங்களை பாதுகாப்பாக வைக்கப்பட்டு எண்ணப்பட வேண்டும் என தெரிவித்தார். மக்கள் பிரதிநிதி என்ற திட்டத்தின் மூலம் கோவையில் உள்ள 100 வார்டுகளுக்கும் பொறுப்பாளர்கள் நியமிப்பது என முடிவெடுக்கப்பட்டது. கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டோனி சிங், கோவை மாவட்ட செயலாளர் சார்லஸ் ஆண்டனி, கவுண்டபாளைய பொறுப்பாளர்கள் ஷாகுல் சண்முக சுந்தரம் சைமன் மற்றும் IT wing பொறுப்பாளர் லோகேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் ரமேஷ், தொண்டாமுத்தூர் பொறுப்பாளர் பாண்டியன், இளைஞர் அணி பொறுப்பாளர்கள் மிக்கி பாலாசிங் மற்றும் திரைப்பட நடிகர் சங்க பொறுப்பாளர் மூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஆம் ஆத்மி கட்சி திருப்பூர் மாவட்டம் சார்பாக மாவட்ட செயலாளர் எஸ். குமார், இணை செயலாளர் SP Sivasankar, பொறுப்பாளர் ஹரிநாயுடு மற்றும் பல்லடம் பொறுப்பாளர் மணிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மக்களுக்கு ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் ஜோசப் ராஜா, மாநில பொதுச் செயலாளர், ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாடு. நாங்கள் கடந்த 2 நாட்களாக சென்னையிலிருந்து எல்லா மாவட்டங்களையும் அரியலூர், சேலம் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து அடைஞ்சிருக்கோம். இதோட நோக்கம் எங்களோட கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர், புதிய தலைவர் திரு டோனி சிங் அவர்களை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தணும். அண்ட் எங்களுடைய புதிய செயலாளர், பதவிக்கு தான் இவர்கள் புதியவர்கள், மற்றபடி இவங்க முன்னுக்கூட்டியே பதவியில் இருக்கக்கூடியவங்க சார்லஸ் ஆண்டனி அவர்கள். இவங்களை நாங்கள் மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தக்கூடிய அறிமுக கூட்டம். இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சி இந்தியா கூட்டணியில இருக்கின்றது உலகம் அறிஞ்ச விஷயம், இந்தியா முழுக்க அறிஞ்ச விஷயம். டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸோட கிட்டத்தட்ட 4 சீட்டு ஆம் ஆத்மி கட்சியும் 3 சீட்டுகள் காங்கிரஸும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஹரியானால ஒரு சீட்டில் போட்டி போடுறோம், குஜராத்லையும் நம்ம போட்டி போடுறோம். பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி கட்சி கூட்டணியில் இல்லாமல் ஆதரவு மட்டும் கொடுக்குது. இந்தியா முழுக்க ஆம் ஆத்மி கட்சி ஆதரவு கொடுக்குது. அந்த வகையில வந்து இங்க திராவிட கட்சியோட கூட்டணி, இங்க வந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாடு முழு ஆதரவு நம்ம வந்து தெரிவிச்சிருக்கோம். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு ஆம் ஆத்மி கட்சியோட தமிழ்நாடு முழுக்க முழுக்க தங்களுடைய ஒர்க் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த பாசிச மோடி, அதாவது ஊழலா மதவாதமா அப்படின்னா முதல்ல ஒழிக்கப்பட வேண்டியது மதவாதம் தான். ஊழல் கூட கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் போல இருக்கு, ஆனா மதவாதத்தை உடனே ஒழிக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு நமக்கு இருக்கும். அந்த வகையில வந்து இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சி அந்த தார்மீக அடிப்படையில இன்னைக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டுல நம்ம போட்டி போடலாம் கூட இந்த மதவாத கட்சி இந்த மோடியோட ஆட்சி அகற்றணும், மக்கள் ஜனநாயக படுகொலை பண்ணக்கூடிய இந்த ஆட்சியை அகற்றணும், இவர்கள் செய்த ஊழல்களை வந்து வெளியே கொண்டு வரதுல ரொம்ப ஆம் ஆத்மி கட்சி வந்து ரொம்ப முனைப்பா இருக்கு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லயே வந்து எங்களுடைய எம்பி திரு சஞ்சய் சிங் அவர்கள் தான் சிஏஜி அறிக்கை கொடுத்த 7.5 லட்சம் கோடி ஊழலை வந்து வெளியே கொண்டு வந்தார். அதற்காகவே அவர் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து எங்களுடைய டெப்டி மினிஸ்டர்ஸ், டெப்டி சீஃப் மினிஸ்டரும் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த மாதிரி பல கைதுகளுக்கு எதிராக இந்தியாவில் வந்து இந்திய அரசை வல்லரசாக்குன்ற போராட்டத்துல ஆம் ஆத்மி கட்சி முழுமையா வந்து போராடிட்டு இருக்கு. இன்னும் பல இன்னைக்கு வந்து ஊழல் எடுத்தீங்கன்னா பிஜேபியோட ஊழல், பெரிய ஊழல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலெக்ஷன் பாண்டு கிட்டத்தட்ட 8,000 கோடி இருக்கிறதுல 50%க்கு மேல எலெக்ஷன் பாண்ட் வந்து இதுக்கான பதில் என்ன சொல்ல போறாங்க இது வரைக்கும் சொல்ல எந்த பதிலும் கிடைக்கல நமக்கு. மக்கள் வந்து நேர்மையான ஒரு ஆட்சியாளர்களுக்கு நேர்மையான ஒரு ஜனநாயக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா மக்களுக்கான வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுட்டோம்னா இந்தியாவை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு இந்தியான்னு பெயர் வச்ச உடனே வந்து அந்த பெயருக்காகவே இந்தியாவுடைய பெயரையே மாத்தி பாரத் அப்படின்னு சொல்லி இந்தியில இருக்கக்கூடிய நேமை வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க பண்ணாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றாங்க. ஆனா இவங்க பண்ணக்கூடிய ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா தேர்தல் வந்து இங்க தமிழகத்துல 19 முடியுது, ஜூன் 15 இன்னைக்கு ஒரே நாடு இப்படியே இவங்களால பண்ண முடியல அப்படின்னும் போது எப்படி இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவாங்கன்றது அதான் கேள்விக்குறியான விஷயம். ஆம் ஆத்மி கட்சி எப்பயுமே வந்து சொல்றதை நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆம் ஆத்மி கட்சியோட வளர்ச்சியை பத்தி யாரையும் குறை சொல்றதோ எந்த ஊழல் விஷயங்களை வந்து நாங்க வந்து வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா யாரையும் தரக்குறைவா பேசக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியோடைய இது இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கான அரசியலை முன்னெடுக்கிறோம். வளர்ச்சிக்கான அரசியல் என்ன, மருத்துவம் என்ன, வளர்ச்சியில வந்து நாங்க கல்வியில புரட்சி பண்ணியிருக்கோம். புரட்சி இந்தியால கடனே இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கியிருக்கோம். எப்படி மோடி அவர்களுடைய கவர்மெண்ட் வந்து 14 லட்சம் கோடி வந்து கடனை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் மாறணும் அப்படின்னா மக்கள் சிந்திச்சு ஓட்டளிக்கணும். இவங்க வந்து இப்ப ஸ்டேட்மெண்ட்ல நாங்க 500 ரூபாய்க்கு கேஸ் அளிப்போம்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்துல கூட கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு இன்னும் புரியல, 9-10 வருஷமா வந்து 436 ரூபா அந்த கேஸை 1150 ரூபா ஆக்கினதே இவர்கள் தான். ஆனா இவங்க வந்து இன்னைக்கு வந்து 500 ரூபாய் கேஸ் கொடுப்பாங்கன்றத மக்கள் இதை நம்பியும் ஓட்டு போடுவாங்களா? எந்த நம்பிக்கையில இவங்க வந்து மக்களை அடிமுட்டாளாக்க நினைக்கிறார்கள்ன்றது புரியல. மக்கள் இந்த அறிக்கைகள் எல்லாம் முழுமையா பார்க்கணும். உஜ்வாலா திட்டம் சொல்லிட்டு உங்களுக்கு கேஸ்ல வந்து மானியம் கொடுக்குறேன் நாங்க, பட் இன்னும் 95% அந்த ஃபில்லே ஆகல. 7.5 லட்சம் கோடி 18, அதாவது வெறும் 18 கோடிக்கு மட்டும்தான் அப்ரூவல் இருக்கு ஒரு ரோடுக்கு, டெல்லி துவாரகா ரோட்ல. ஆனா கிட்டத்தட்ட 258 கோடி வரைக்கும் அதுக்கான செலவினம் ஒரு கிலோமீட்டருக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இவங்க டிஜிட்டல் இந்தியான்னு பத்தி பேசுறாங்க, ஆதார் கார்டை பத்தி பேசுறாங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரே ஆதார் கார்டுல ஒரே மொபைல் நம்பர்ல 7800 நம்பர்கள் பதிவாயிருக்கு. இதெல்லாம் எங்க கொண்டு போய் இந்த ஊழல்கள் இன்னும் லிஸ்ட் நிறைய இருக்கு. இதெல்லாம் கொடுத்தது ஆம் ஆத்மி கட்சி வெளிக்கொண்டு வந்ததுதான். ஆனா அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தது அவர்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய திரு மோடி அவர்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய சிஏஜி அறிக்கை இந்த ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கு. மக்கள் இதை வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இவங்க மதத்தின் பேரால மக்களை வந்து பிரித்தாளக்கூடிய வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மதம் ஜாதி, தமிழகம் பொறுத்த வரைக்கும் மதம் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு மக்கள். தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும் யாருக்கு ஓட்டு அளிக்க வேண்டும், யாரை வந்து வெற்றி பெற வைக்க வேண்டும். ஆனா சில நேரங்கள்ல இதை வந்து புள்ளிகள் பணத்தை கொண்டு நிறைய இடங்கள்ல நாங்க கேள்விப்படுறோம், பணம் ஏகப்பட்ட பணத்தை வந்து அவங்க வந்து கொடுக்கறதுக்கான திட்டமிடுகள்லாம் இருக்குன்னு. நிச்சயமா தேர்தல் கமிஷன் இன்னும் விழிப்பா வந்து இதுல வந்து போக்கஸ்டா இருக்கணும். நாங்களும் வந்து ஒரு தேசிய கட்சியாக தேர்தல் கமிஷனோட இந்த ரெக்வஸ்ட்டை பல முறை வச்சிருக்கோம். அது இல்லாம வரக்கூடிய எலெக்ஷன்ல எங்கெல்லாம் வந்து பதட்டமான இடங்கள் இருக்கோ அந்த இடங்களை கண்டறிஞ்சு அந்த இடத்துல பாதுகாப்பு அதிகப்படுத்த வேணும். முக்கியமா இந்த எலெக்ஷன் பெட்டிகள் பதிவாகக்கூடிய ஓட்டிங் மிஷின், அதுல வந்து நாங்க என்ன சொல்லியிருக்கோம்னா பேட் ரெண்டுத்தையுமே ஜாயின் பண்ணி வைக்கணும். அதாவது ஓட்டிங் இதும் டிவிபி வேப்படும் அதுல என்ன ஓட்டிங் வருதோ அதை மேட்ச் பண்ணி ஓட் கவுண்டிங் கொடுக்கணுன்ற ரிக்வஸ்ட்டும் ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாடு சார்பாக நாங்கள் கொடுத்துருக்கோம். பட் இதெல்லாம் இந்த ரிக்வஸ்ட் இருக்கு, இதெல்லாமே வரக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் இந்த எலெக்ஷன்ல அமுல்படுத்துவாங்கன்றது நாங்கள் இருக்கோம். அது இல்லாமல் கால் சென்டர் நம்பர்ஸ் வந்து போட்ட உடனே ரீச் ஆகணும். எல்லாமே நம்பர் எப்படி எல்லா வருஷமும் கொடுக்குறாங்க. பட் இந்த நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா கடைசி மினிட்ல பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் தொடர்பு கொள்ளும் போது அந்த லைனே கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கால் சென்டர் நம்பர்ஸை வந்து நீங்க உருவாக்கணும். அதாவது வந்து புதுசா அன்னைக்கு கால் சென்டர் இல்லாம ஏற்கனவே கால் சென்டர் இருக்கக்கூடியவர்கள் மத்தியில, அதாவது கால் சென்டர் ரன் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்சியா அப்படியே வந்து கவர்மெண்ட் ஏஜென்சியா மாத்தி அவங்களுக்கு வச்சு நீங்க பண்ணும்போது கால் சென்டர் எல்லாருக்கும் அந்த கம்ப்ளைண்ட் ரொம்ப ஈஸியா ரிசீவ் ஆகும். ஸோ பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட வேண்டும். முக்கியமா பணப்பட்டுவாடாக்கள் தடுக்கன்றது ஆம் ஆத்மி கட்சியோட தமிழகத்தின் சார்பாக எங்களுடைய கோரிக்கையாக முன்னெடுக்கிறோம். இன்னும் பல ஊழல் லிஸ்ட்டுகள் இருக்கு. மற்ற கட்சிகள் போல நாங்கள் வந்து வாயில வந்து சும்மா பேசிட்டு போகிறவர்கள் டேட்டாவோட பல ஊழல் விஷயங்களை நாங்கள் வெளியே கொண்டு வர போவோம். மக்கள் மத்தியில் அதை வைக்க போவோம். மக்கள் ஓகே, மக்கள் வந்து சிறந்த வேட்பாளர்களுக்கு ஓட்டளிக்கணும். இந்த இடத்துல வந்து கோயம்புத்தூர்ல திரு அண்ணாமலை அவர்களை வந்து இன்னைக்கு கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமா தமிழக மக்கள் அண்ணாமலைக்கு இங்க என்ட்ரி கொடுத்தாங்கன்னா திரும்ப ஒரு மதவாதத்துக்கும் ஒரு ஆர்எஸ்எஸ்க்கும் இங்க என்ட்ரி கொடுத்ததுக்கான சமம். கோயம்புத்தூர் மக்கள் அந்த தவறை நிச்சயமா செய்ய விட மாட்டாங்க. இது வரைக்கும் அந்த தவறை செய்யாத மக்கள் அண்ணாமலையை திருப்பி அடிப்பார்கள். திரும்ப அவர்களை ஊழல்வாதிகளுக்கு இங்கு இடமில்லை. ஜனநாயக அரசில் கிட்டத்தட்ட 39 பாண்டிச்சேரி பிளஸ் 41 40, இந்த 40 தொகுதிகளையும் தமிழகம் புதுச்சேரி இதை வந்து இந்தியா கூட்டணியை வெல்லும். வருகிற நாட்களில் இந்தியா கூட்டணியே ஊழலற்ற ஆட்சியை அமைக்கும். அதற்கு ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாடு முழுமையாக ஆதரவளிக்கும். ஆம் ஆத்மி கட்சி களத்தில் இறங்குகிறது.